மீனா, நம்ம அன்னைக்கு போகல. அக்கா என்ன நினைச்சாலோ எது நினைச்சாலோ தெரியல, ஒரு போன் கூட போடல. இப்ப போன் போட்டு தரேன். முதல்ல நீ பேசு, ரெண்டாவது நான் பேசுறேன். ஆனா பதட்டப்பட்டு எதுவும் பேசாத, என்ன அப்புறம் எதுவும் பிரச்சனையா என்ன எதுன்னு கேட்பாங்க.
என்னங்க பேச? அவங்கள்ட்ட கல்யாணம் நடத்துங்கன்னு பேசவா இல்ல கல்யாணம் நடத்தாண்டான்னு பேசவா? என்ன பேசணும்னு எனக்கே தெரியல. அவங்க கேட்பாங்களே ஏன் வரல என்ன அதுக்கு வரலன்ட்டு. என்னன்னு சொல்லுங்க, சொல்லித்தாங்க அதை நீங்களே.
ஆமல்ல, அதை யோசிக்கல. அக்கா கேப்பல்ல எதுக்கு வரலன்ட்டு. நீ சொல்லு, அன்னைக்கு கிளம்பிட்டு தான் இருந்தோம். அந்நேரம் பார்த்து எனக்கு உடம்பு முடியலன்னு அவர்கிட்ட பேசு, சரியா? உடம்பு முடியாம ஆயிடுச்சு, ஆஸ்பத்திரி போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே 4 மணி ஆயிட்டு, அதான் இன்னொரு நாள் பார்த்து போய்க்கலாம் அப்படின்ட்டாரு. அதனாலதான் வரல அப்படி சொல்லு, சரியா?
என்னங்க நல்ல காரியம் பேசும்போது உடம்பு முடியலன்னு எப்படி பேச? அதெல்லாம் வேண்டாங்க, வேற ஏதாவது சொல்லுங்க. என்ன மாசத்துக்கு ஒருக்க தானே வந்து பெருக்கி கொடுப்ப? எங்க வீட்டுல எல்லாரும் விருந்தாளிகள் வராங்கன்ட்டு முந்தானத்தை போன் போட்டு சொன்னா இல்லையா சீக்கிரம் வந்துருங்கன்ட்டு? நேத்து வரவே இல்ல, எங்க போய் தொலைஞ்சீங்க? இல்லம்மா, என் பேத்தி முந்தானத்து உன்கிட்ட பேசணும்ல, நேத்தான் பெரிய பிள்ளை ஆயிட்டா, கூட துணைக்கு இருக்கணும்ல, அதான் இருந்தேன், வர முடியல. என் மருமகிட்ட போன் போட்டு கேட்டேன், அவ போட்டு தரேன் போட்டு தரேன்னா போட்டே தரல. அவளும் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருந்தாளா, அதான் பதிலடிச்சு சொல்ல முடியல. இந்த காரணமா என்ன சொல்லக்கூடாது, துட்டெல்லாம் கரெக்டா தரவானே செய்தேன், சரியா எண்ணி வாங்கிட்டு போறே இல்ல, பெருக்குனதுக்கு இம்புட்டு துட்டு, குப்பை வாரி போட்டதுக்கு இம்புட்டு துட்டுன்ட்டு அதெல்லாம் கேட்டு வாங்க தெரியுதுல்ல. சரியா வந்தா என்ன, உங்க வீட்டுல 1000 விசேஷம் வரும், அதுக்கு நான் என்ன செய்ய? வாரேன்னா வாரேன்னு சொல்லணும், வரலைன்னா வரலன்னு சொல்லணும். வேற யாரும் வச்சு நான் பாத்துக்க மாட்டேன். போங்க, அந்த அங்கிட்டெல்லாம் ஒரே செடியும் கொடியுமா கிடக்கு, அம்பட்டும் பெருக்கி வாரி ஒரு தீய வச்சுட்டு போங்க. இவளுக்கும் எனக்கும் கிட்டத்தட்ட 2 வயசு தான் வித்தியாசம். இவளோட 2 வயசு தான் மூத்தவா, அதுக்கு நான் பாட்டி ஆயிட்டேன். இவ இன்னும் அக்காவே இருப்பா போல, எல்லாரும் இவள அக்கான்ட்டு கூப்பிடுவாளோ என்னமோ தெரியல. பேர் சொல்லி கூப்பிட்டாதான் என்ன, பாட்டியா பாட்டி, இவ பாட்டியே ஆக மாட்டா. ஏ பாட்டி, பெருக்குனது தீய வச்சுட்டு போயிடாதீங்க, அது அமர்ந்தவன தண்ணி தெளிச்சுக்கிட்டு அதையும் வாரி செருக்கி உரத்தை போட்டு போங்க. சும்மா நீங்க பாட்டி போயிடாதீங்க, அது அங்கிட்டு இங்கிட்டு பறந்து கிடக்கும் அசிங்கமாட்டு. ஆ சரிம்மா சரி. அதானே போனே போடலேன்ட்டு பார்த்தேன். போன் போட்டல நல்லா நறுக்குன்ட்டு 4 கேள்வி கேட்கணும், எதுக்கு வரல என்னன்ட்டு, என்ன சொல்லுதாங்கன்ட்டு பாப்போமே. ஹலோ, என்ன மீனா, இப்பதான் போன் போட நேரம் வந்துச்சாக்கும்? ஆமா வாரேன்னு சொன்னியே, ஏன் வரல? சரி வரலைனாலும் ஒரு போன் போட்டு வாரேன் வரலேன்ட்டு சொல்ல முடியாதோ? அண்ணி கோவப்படாதீங்க, வரணும்னா அது கிளம்பணும். பாத்தீங்கன்னா இவங்களுக்கு உடம்பு முடியாம ஆயிட்டு கிளம்பி சரி பூட்டு எங்க இருக்குன்னு தேடிட்டு இருந்தேன். பார்த்தா இவர் நெஞ்சு பிடிச்சிட்டு உட்காந்துருக்காரு, நெஞ்சு வலின்ட்டு. அதான் உடனே பக்கத்துல இருக்க ஆஸ்பத்திரி கொண்டுட்டு போனோம். நேரம் ஆயிட்டு, வீட்டு வர்றதுக்கே 5 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதான் நீ வர முடியல. சரி நெஞ்சொலினா எனக்கு ஒரு ஃபோன் போட்டு சொல்ல வேண்டியதுதானே, இந்த காரணத்துக்கு தான் வரல அப்படின்ட்டு. நான் நீ வருவ வருவேன்ட்டு எம்புட்டு நேரமா காத்துட்டு உட்காந்துருக்கேன் தெரியுமா? சமையல் பண்ணி 4 மணி ஆச்சு நான் சாப்பிடறதுக்கு. வருவீங்க வருவீங்க வருவீங்கன்ட்டு என் மருமக மகன் எல்லாரும் வந்திருந்தாங்க, நீங்க வருவீங்கன்ட்டு. ஏன் அதை சொன்னாதான் என்ன, இங்க எல்லாரும் காத்துட்டுல இருந்தோம். <laughs> இல்ல நீ போனை அவசரத்துல வீட்டுல வச்சுட்டு போயிட்டோம். பொண்ணு எல்லாருமே ஆஸ்பத்திரியில இருந்தோமா, அதான் போன் போட முடியல. சரி சாயங்காலமாவது வந்து போன் போடலாம் தான் நினைச்சேன். போன்ல சார்ஜ் இல்ல, இங்க கரண்டும் போயிட்டு ராத்திரி தான் வந்து. சரி ராத்திரி தூங்கிட்டு இருப்பீங்கல்ல, அதான் போன் போட முடியல. எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. இந்தா இவர் பேசணுமா கொடுக்குறேன்.
ஏக்கா ஆமாக்கா, ரொம்ப முடியாம ஆயிட்டுக்கா. வரணும்னு தான் நினைச்சோம். என்ன செய்ய, நெஞ்சு வலி ஆடவும் முடியல, அசையவும் முடியல, நிக்க முடியல, ஒரு மாதிரியா வந்துட்டு. நல்ல வேளை எல்லாரும் இருந்ததுனால ஹாஸ்பிட்டல் கொண்டு சேர்த்துட்டாங்கக்கா. ஏக்கா கொஞ்சம் பொறுக்கா, நாளை கழிச்சு நாங்க குடும்பத்தோடய அங்க வந்துருந்தோம். கல்யாணம் முடிக்கிற மாதிரி பாப்போமாக்கா. சும்மா இழுத்துக்கிட்டு எனக்கும் வர வர உடம்பு ஒன்றும் சரியில்லை, உடல் சூழ்நிலை இருக்கனா போறனாண்டே தெரியல. அதையும் கூட்டிட்டு வரேன் மவளை, அங்க வச்சே சிம்பிளா கல்யாணத்தை முடிச்சிருமாக்கா.
என்ன இவன் இப்படி சொல்லுதான்? ஒருவேளை பாண்டி சொல்றது உண்மையா இருக்குமா? திடீர்னு கல்யாணத்தை வீட்டுல வச்சு நடத்தணும்னு சொல்லுதான். ஆள் பேர் வேண்டாம். என்னன்னு தெரியலையே. அப்புறம் நம்ம என்ன சொல்லலாம்? என்ன என்ன வேலாயுதம் இப்படி சொல்லுத? ஆள் பேர் வேண்டாம், வீட்டுல வச்சு இப்படி கல்யாணத்தை எடுக்க? மகால் பார்த்து எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்து கல்யாணத்தை பெருசா எடுக்க வேண்டாம். நீயும் ஒத்த பொம்பளை பிள்ளை வச்சிருக்க, எனக்கும் வீட்டுல கடைசி கல்யாணம் நல்லா பெருசா எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். வீட்டுல வச்சு கல்யாணத்தை முடிக்கணும்னு சொல்லுத ஏன்? ஒரு விதத்துல பாக்கல இவன் சொல்றது கூட சரியாதான் படுது. இங்க உள்ளவனும் சும்மாவா இருக்கான்? பவித்ரா பவித்ரான்ட்டு கிடக்குதான். சாட்டு வீட்டுல வச்சு தாலியை கட்டிட்டா கல்யாணம் கழிஞ்சு ஒருத்தி வந்துட்டா வேற எவ்வளையும் தேடவா போறான்? இது கூட நல்ல வழியா தான் இருக்கு. சரின்ட்டு சொல்லிடுவோம் சாட்டு. சரி தம்பி, நீ சொல்றது கூட சரியா தான் படுது. பாவம் உடம்பு முடியாம இருக்குத, நீ பத்திரிக்கை அது இதுன்ட்டு மண்டவங்கடவன்னு அலையணும், உனக்கு முடியாது. சரி கல்யாணத்தை நம்ம முடிச்சு வைக்கணும் அப்படிதான். பெருசா எடுத்தானே சின்னதா எடுத்தானே நம்ம ரெண்டு சம்மந்தியே ஆகணும். அது ஏன் எனக்கு கனவு. சரி அதையே நாளை கழிச்சு வரை இருக்குதே, நாளைக்கு சாயந்தரம் பெருசாட்டு கிளம்பி வந்துருங்க. நாளைக்கு சாயந்தரம் இங்க கோயில சொல்லுதேன், எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு நாளை கழிச்சு கல்யாணத்தை முடிச்சிருவோம். என்ன நான் சொல்லுது?
சரிக்கா, சரி அப்படியே பண்ணிடுவோம்க்கா, அப்படியே பண்ணிடுவோம். அப்போ நான் நாளைக்கே கிளம்பி வந்துருந்தேன்க்கா. மாப்பிள்ளை சொல்லிடு, எல்லாத்தையும் முக்கியமான ஆளுகிட்ட அங்க சொல்லிருங்க. இங்க நான் பொன்னி சேகர் 4 பேர் தான் வருவோம். என்னக்கா வைக்கணுமாக்கா?
என்னையா காலையிலே பக்தி பரவசத்தோடி இருக்குதே, கோயிலுக்கு போயிட்டு வந்தியோ? எம்பிட்டு நாளா கோயிலுக்கு போய் நெத்தியில விபூதி வச்சு நான் பார்த்தது இல்ல, எனக்கு என்ன புதுசா இருக்குது?
இல்ல அப்பத்தா, சும்மா தான் துணி நிறைய கிடந்ததா, காலையிலே குளத்துல போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். சரி கோயில் அங்கிட்டு இருந்தா கும்பிட்டுட்டு வருவோமே, நல்லது நடக்கட்டு அப்படின்ட்டு கும்பிட்டுட்டு வந்தேன். கும்பிட்டுட்டு வந்தது ஒரு குத்தமா?
இல்லடா, கும்பிட்டுட்டு வந்து எவன் குத்தன்னு சொல்லுதான் சொல்லுதேன். நீ இப்படி விபூதி எல்லாம் பூசி நான் பார்த்தது இல்லையே, நல்லா தான் இருக்குது. <laughs> அம்சமாட்டு காப்பிய குடி.
அட இங்க பாருடா புது மாப்பிள்ளைய. என்னடா காலையிலே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு போல இருக்குது. பாத்தியா அப்பதான் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை ரெடி.
<laughs> அதையே மாறி நானும் கேட்டுட்டு இருக்கேன். அங்கிட்டு வழியா போனானா கோயிலுக்கு போனானா யாரு காதுல பூ சுத்துதான்? <laughs> கல்யாணத்து பேசிச்சுல்ல, சீக்கிரம் நல்லபடியா கல்யாணம் முடியும்ட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு வருவானா இருக்கும். என்ன சரவணா?
ஐயையோ அப்பத்தான் நீ வேறயா? 2 நாளா அண்ணி தான் ஓட்டிட்டே இருந்தாங்க. அண்ணி வர்றதுக்குள்ள உள்ள போயிடணும், புற கிண்டல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
பொருடா, அதையும் குறை வைப்பானே. பொறு, tulasi வரட்டு. tulasi இங்க வாயேன், சரவணன் உன்னை கூப்பிடுதான் பேரு.
அட மாமா இங்க பாருங்களேன் புது மாப்பிள்ளைய. மாப்பிள்ளை எப்பவுமே ரெடி ஆயிட்டாரு போல இருக்குது. இம்புட்டு நாளா சரவணா சரவணான்ட்டு சிடு சிடுன்ட்டு ஒருத்தவங்க இருந்தாங்களே, அவங்கள காணுமே மாமா, நீங்க பாத்தீங்க?
ஏய் என் தம்பி, ஆனா நீ ரொம்ப தான் ஓடுற. அவன் சொல்றது சரிதான். கல்யாண கலை வந்துருச்சு பத்தியா தம்பிக்கு. புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த மணமகள் தான் வந்த நேரமடா, அட ஓவியம் போல் இருப்பாள் இருப்பாள்.
என்ன மாமா உங்களுக்கு பாட்டு ரைமிங்கே தெரியல. இந்த பாட்டை அவரு பாடணும். நம்ம என்ன பாட்டு தெரியுமா பாடணும்? தேவதை போல் ஒரு பெண் இங்கு வந்தது நம்பி, கொழுந்தனாரை நம்பி. இந்த பாட்டு பாடணும் மாமா.
ஐயோ தெரியாமல கோயிலுக்கு போயிட்டேன் போல இருக்குதே. ஒரு கோயிலுக்கு போனதுக்கா இம்புட்டு தூரம் கேலி பண்ணிதீங்க. இன்னும் இந்த கோயில் பக்கம் போவேன், தலைவாசல் மிதிக்க மாட்டேனே.
கொழுந்தனாரு பயந்துட்டாரு. அப்பா என் பிள்ளைங்க காலையில கலகலன்னு சிரிச்சு எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு பாக்கிறதுக்கே. ஆமா நீங்க இன்னும் கோயிலுக்கு கிளம்பலையா மாரி?
இல்லம்மா கிளம்பிட்டு தான் இருக்கோம். முத தம்பி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டான் போல, அதான் tulasi கிண்டல் பண்ணிட்டு இருக்கா. ஆமா பூமாரி எங்கம்மா? காலேஜ் இன்னைக்கு உண்டுல?
காலேஜ் இன்னும் இருக்குதியா, சும்மா சும்மா லீவ் விட்டுட்டு இருப்பாங்க. இந்த தண்ணி எடுத்துட்டு வரேன்ட்டு போனா இன்னும் காங்கல. வர வர தண்ணி எடுத்துட்டு வரேன் தண்ணி எடுத்துட்டு வரேன்ட்டு போறா. வர 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகுது. அப்படி என்னதான் செய்வாளோ தெரியல.
சரிம்மா, அப்ப நாங்க கோயிலுக்கு போயிட்டு வரோம். வந்து பூமாரியை கொண்டு காலேஜ்ல விடுறேன். மணி இப்போ 8 தானே ஆகுது, 9 மணிக்கு தானே போகணும். அதுக்கிட்ட வந்துருவோம். என்னம்மா?
சரியா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. முடிஞ்ச அர்ச்சனை கொடுங்கன்னா அர்ச்சனை தட்டு வாங்கி. அன்னைக்கு கல்யாண நாளைக்கு அர்ச்சனைக்கு கொடுக்கல இல்ல, கோயிலுக்கு போகல இல்ல. ஆ சரிங்க அத்தை. அப்ப கோயிலுக்கு போயிட்டு வரோம். பாட்டியம்மா கோயிலுக்கு போயிட்டு வரோம். குழந்தை கோயிலுக்கு போயிட்டு வரோம். சரி கனவு கண்டுட்டே இருங்க. நாங்க கோயில்ல போய் நல்லபடியா கல்யாணம் நடக்கணும்ட்டு சாமியை கும்பிட்டுட்டு வர்றோம்.
எங்கள் மாரியம்மா, மாரியம்மா, எங்கள் மாரியம்மா.
மாரி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்னப்பா கற்பூரம் எடுத்துக்கோங்க.
ஆமா தாத்தா, நல்லா இருக்கும். ஆமா இந்த வருஷம் திருவிழா எல்லாம் இருக்குதா? போனாட்டி திருவிழா இல்ல?
ஆமாப்பா, இந்த வாட்டி கண்டிப்பா திருவிழா இருக்குது. போன வாட்டி திருவிழா வைக்க முடியல, ஊர் பெரியவர் வந்துட்டார்ல, அதான் வைக்கல. இந்த வாட்டி கண்டிப்பா பெருசா கோலாகலமா நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஓ அப்படியா, சரி சரி. அப்ப இந்த வாட்டியா திருவிழா பாக்கலாம் கண்டிப்பா.
சரிப்பா பிரகாரம் சுத்திட்டு வாங்க. மாமா சாமிகிட்ட என்ன வேண்டிக்கிட்டீங்க?
நீ என்ன வேண்டிக்கிட்ட? முத நீ சொல்லு, ரெண்டாவது நான் சொல்றேன்.
நீங்க சொல்லுங்க மாமா, என்ன வேண்டிக்கிட்டீங்க நீங்க சொல்லுங்க, ரெண்டாவது நான் சொல்லுவேன். நான் தானே உங்கள்கிட்ட முத கேட்டேன்.
சரிம்மா நானே சொல்றேன். ஏற்கனவே ரிவெஞ்ச் வேற எடுப்பேன்னு சொல்லியிருக்க, எதுக்கு வீண் வம்பு? என் தம்பிக்கு கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு வேண்டனே. பாவம், ஏன்னா அவன் சின்ன வயசுல இருந்து எதுக்குமே ஆசையே பட மாட்டான். நல்ல பையன், எனக்கே ரொம்ப பிடிக்கும் என் தம்பிய. அவன் ஆசைப்பட்டது பொண்ணிய மட்டும்தான். கண்டிப்பா பொன்னிக்கும் அவனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். ரெண்டாவது பூமாரிக்கும் சீக்கிரமாவே நல்ல சம்பந்தமா அமையணும், அவளுக்கும் கல்யாணம் சீக்கிரமாவே நடக்கணும்னு நினைச்சேன். இது எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்புறம் என் செல்ல பொண்டாட்டி, என் சில்லு பொண்டாட்டி நல்லா இருக்கணும். அப்புறம் வேற என்ன? அவ்வளவுதான். வேற வேண்டதுக்கு என்ன இருக்கு? எல்லாமே சாமிகிட்டே நம்ம கேட்டுட்டு இருந்தா நமக்குன்னு என்ன இருக்கு?
நான் என்ன வேணும் தெரியுமா? எல்லாரும் நல்லா இருக்கேன்னு எப்பவும் வேண்டதுதான். சீக்கிரமே எங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கணும்னு வேண்டினேன். சீக்கிரம் கிளம்பு கிளம்புன்னா கிளம்புதியா? எந்திரிக்க எம்பிட்டு நேரம் ஆக்குதே, வா. அட பொண்ணுக்கு மச்சான்ல என்ன கோயிலுக்கு வந்திருப்பாங்க போல இருக்குதே. சரி என்ன கேட்டுட்டு போய் சாமி கும்பிட்டு போவோம். என்ன தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன தெரியுதா? அதான் பொண்ணு இருக்கல்ல, பொண்ணுக்கு பக்கத்து வீடுதான். என் பேர் அலமு. கல்யாணம் முடிஞ்சுதான் புது பொண்ணு. என்னம்மா நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன்க்கா. நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். நல்ல பிள்ளை, சிரிச்ச முகமா இருக்குதே. தம்பி எப்படி இருக்கான்? அம்மாலாம் நல்லா இருக்காங்களா? தங்கச்சிக்கு எதுவும் சம்மந்தம் எதுவும் பாக்கலையா? அப்புறம் எத்தனை மாசம் ஆகுது விசேஷம்ட்டு கேள்விப்பட்டேன். கல்யாணத்துக்கு சொன்னீங்க வந்தேன். நீங்க கண்டிப்பா வளகாப்புக்கு சொல்லணும் என்ன?
இல்லக்கா, அப்படிலாம் இல்ல, சும்மாதான் இருக்கும். போங்கக்கா, போய் சாமியை கும்பிடுங்க, இப்ப கோயில் அடைச்சிருவாங்க.
அட ஆமா, கோயில் அடிச்சிருவாங்க. சரி தம்பி, பைக்ல அங்கிட்டும் இங்கிட்டும் கூட்டிட்டு போகாத என்ன? நான் வாரேன். எம்மா வா, கோயில் அடைச்சிருவாங்க, வந்து பேசு.
tulasi, ஏன் முகம் அங்கவாணி திரும்பி இருக்கு? இங்கிட்டு பாரு.
ஏங்க அவங்க அப்படி கேட்டுட்டு போறாங்க விசேஷமா அப்படின்ட்டு? எங்க போனாலும் இப்ப இப்படிதான் கேட்காங்க. ஆக கல்யாணம் ஆகி 3-3 மாசம் தானே ஆகுது.
ஐயய்ய, இதுக்கெல்லாமா நீ வருத்தப்படுவ? அவங்களுக்கு நம்மளை பத்தி எல்லாம் தெரியும். இருந்தாலும் வேனுக்குன்ட்டு கேட்டுட்டு போவாங்க. நம்ம சிரிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அதெல்லாம் சிலவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்மளை வருத்தப்படுத்த வைக்கணும், அழ வைக்கணும் அப்படின்ட்டே சில குரூப்புகள் அலையும். அவங்க கேட்கும் போது நம்ம சிரிச்சமானி பதில் சொல்லி அனுப்பிடணும். இதுக்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது. ஐயோ ஐயோ tulasi, ஐயய்ய, இதுக்கா வருத்தப்படுத? இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டணும் ஏன்? நம்ம இந்த உலகத்துல வாழவே முடியாது. சிலவங்க எல்லாம் இப்படிதான் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்திட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம எதுவும் வாய் திறக்கவே கூடாது, எதுவுமே சொல்லக்கூடாது, சிரிச்சுட்டே பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இதுக்கே எப்படின்ட்டா இன்னும் பொன்னிக்கும் சரவணனும் கல்யாணத்துக்கு பூரா சொந்த ஆளுகள் தான் வருவாங்க. சொந்தக்காரங்க வேனுக்குனே ஏதாவது வந்து சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. நீ இப்படி முகத்தை தூக்கி வச்சுட்டு இருக்காத, கூட மட்டும் பேசி ஆளா வச்சிருவாங்க. என்ன சிரிச்ச மானி பதில் சொல்லிட்டு, பதில் சொல்ல விருப்பம் இல்லையா அங்கிட்டு இருந்து கிளம்பி போயிட்டே இருக்கணும். என்ன
மாமா கேட்கன்ட்டு தப்பா எடுத்துக்காதீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் என்னைய கைவிட மாட்டேங்கல்ல.
அட கிறுக்காட்ட ஏதாவது பேசிட்டு இருக்காங்க, போறவ வாரவ ஏதாவது பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது. சொன்னா புரிஞ்சுக்க. இப்படி முகத்தை தூக்கி வச்சிட்டு இருக்காத, ஒழுங்கா சிரி, சிரிச்ச மாதிரி இருந்தாதான் இருப்பேன். இல்ல நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். பாத்துக்க tulasi.
மாமா உங்களை கல்யாணம் பண்ணனா கொடுத்து வச்சிருக்கணும் மாமா.
யார்கிட்ட கொடுத்து வைக்கணும்? லூசு லூசு.
நடக்கை உந்தன் கூட வரும் நிழல் போலே நான் அல்லவா?
கண்ணன் கொண்ட ராதையென, ராமன் கொண்ட சீதையென, மடி சேர்ந்த பூரதமே, மனதில் வீசும் மாருதமே.
உனக்கு வார்த்தையில்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
கார்த்தி, விடிய காலையில உலகத்திலே லவ் பண்றது முத முத நம்மளா தான் இருப்போம், அப்படிதானே?
கண்டிப்பா பூமாரி, ஏர்லி மார்னிங் லவ் பண்றது மொத மொத நம்ம தான். Well record. அப்புறம் நாளைக்கு நம்ம ரெண்டும் மூவி போலாம், ஓகேவா? காலேஜ் ஆஃப் டே கட் பண்ணிட்டு வந்துரு.
படத்துக்கா? நானா? ஆஹா, படத்துக்குலாம் நான் வரமாட்டேன். போங்க, தனியா நீங்களே போய் பாருங்க. எனக்கெல்லாம் இப்ப லீவ் போட முடியாது.
என்னது வர முடியாதா? எது கேட்டாலும் ஒரு ஷாக்கு தான் உனக்கு. என்ன அதெல்லாம் எனக்கு தெரியாது, வர்ற. எனக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது மைண்டு. உன் கூட பேசும்போதுதான் கொஞ்சம் ஃப்ரீயா ஃபீல் பண்றேன் நான். அதனால கண்டிப்பா நம்ம ரெண்டும் நாளைக்கு வெளியே போறோம். எதையாவது சொல்லிட்டு நீ வர்றதான் செய்ய.
இல்ல கார்த்திக், என்னால வர முடியாது. வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை, அதுல காலேஜ் கட் பண்ண முடியாது. ஏற்கனவே நான் 2 நாள் லீவ் போட்டுட்டேன்னா அதுல உள்ள நோட்ஸை எழுதல. இவன் தான் வாட்ஸ்அப்ல எல்லாம் அனுப்பியிருக்கான். அதனால எனக்கு வர முடியாது. ப்ளீஸ் என் செல்ல கார்த்திக்ல என்ன நாள் போலாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ நாளைக்கு வர்ற. நம்ம எங்கேயாவது போறோம் ஃப்ரீயா. ஓகே, மூவி வேணாம், பீச் போலாமா? அட்லீஸ்ட் ஒரு coffee shop.
Coffee shop okay. College முடிச்சோன்னே உங்கள்ட்ட பேசணும்னு நினைச்சேன். யுகன் உங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டே இருந்தான். ஏற்கனவே உங்களை மீட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தா மீட் பண்ண முடியலையா? அப்புறம் நாளைக்கு யுகனையும் கூட்டிட்டு வரேன், எல்லாரும் சேர்ந்து காஃபி குடிக்கலாம். யுகன் உங்களை பார்த்த மாதிரி இருக்கும், காஃபி குடிச்ச மாதிரி இருக்கும்.
லூசு, நம்ம ரெண்டு பேரும் பர்சனலா மீட் பண்ணலான்னு பார்த்தா யுகன் குகன்ட்டு.
மீட் பண்ணலாம். இப்ப என்ன அவசரம்? இப்ப தானே ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்தோம். சும்மா சும்மா அங்கிட்டு இங்கிட்டு போக கூடாது. யாராவது பார்த்தாங்கன்னு வைங்களேன், வீண் பிரச்சனை. நேரம் நான் வந்து 20 நிமிஷத்துக்கு மேல ஆயிருச்சு, காலேஜுக்கு வேற போகணும்.
அதுக்கு இப்ப இருக்க முடியாது, நான் போறேன்னு சொல்ல வர, அப்படிதானே? என் கூட ஒரு மூவிக்கு உனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. காலையில ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசலான்னா அதுக்கும் உனக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. எனக்காக நீ டைமே ஒதுக்குறது இல்ல வர வர, அப்படிதானே? என்ன ஏதோ நினைச்சுக்கிட்ட, ஏதோ கூப்பிட்டோன்னா வர்றானே பேசுறானே அப்படின்ட்டு.
ஐயோ, ஏன் என்னாச்சு கார்த்தி? ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? அப்படியெல்லாம் இல்ல, வீட்டுல பிரச்சனையா இருக்குதா, எல்லாரும் வீட்டுல இருப்பாங்க. அதான் சீக்கிரம் போனா நான் காலேஜும் கிளம்புவோம்ல, அதான் சொன்னேன். வேணாம் வேணாம், நான் பையவே போய்க்கிறேன். அப்புறம் நாளைக்கு எல்லாரும் காஃபி ஷாப்ல மீட் பண்ணலாம். முடிஞ்சா டைம் இருந்தா பீச் போலாம்.
இதுதான் பூமாரி. கண்டிப்பா போகணும், ஓகேவா?
அப்பாடா, பொசுக்குன்னு இப்படி பேசிட்டீங்க. வர வர கோவம் ரொம்ப தான் படுதீங்க.
கோவங்கிறது நம்ம எல்லார்ட்டையும் பட முடியாது. நமக்கு உரிமைப்பட்டவங்ககிட்ட மட்டும்தான் அதிகமா கோவப்பட முடியும். பூமாரி, நீ ஏன் பயப்படுற? முன்ன மாதிரி இல்ல, இனி நம்ம தைரியமா எங்கனாலும் போலாம், ரிலாக்ஸா வரலாம். உங்க அண்ணனுக்கு தான் கல்யாணம் ஆக போகுதே, எப்படியும் அடுத்தது நீ தான் டார்கெட்டு. நம்ம வீட்டுல போய் பேசினான்னு வையேன், கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை ஆகும். இதுவே நம்ம அங்கேயும் இங்கேயும் போகும்போது யாராவது பாத்துட்டாங்கன்னு வையேன், ஈஸியா இருக்குல்ல, மேட்ரு சால்வ்.
ஆசை தோசை. நீங்க இதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ, அதான் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. கார்த்திக் ப்ளீஸ், நான் படிச்சு முடிக்கணும். அது வரைக்கும் கல்யாணம்னா கிடையவே கிடையாது. எங்க வீட்டுல நான் சொன்னாலும் கஷ்டப்பட்டு என்னைய படிக்க வச்சிருக்காங்கல்ல, அந்த நன்றிக்காகவே நான் ஒரு வேலைக்கு போகணும். போய் நல்லபடியா ஆனதுக்கு அப்புறம் தான் கல்யாணம். இந்த கல்யாண கனவுல இப்ப காணாதீங்க, நடக்கவே நடக்காது.
அதையும் பார்க்க தானே போறேன். நீ வேணா பாரேன், உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி ஓகே ஒரு 6 மந்த்ல நமக்கு கல்யாணம் ஆகுதா இல்லையான்னு பாரு. கல்யாணம் ஆனோன்னு நம்ம இங்க இருக்க போறது இல்ல, அப்படியே வெளிநாட்டுல செட்டில்டு. ஓகேவா?
அப்ப உள்ளத அப்ப பாக்கலாம். நீங்க இப்போதைக்கு கல்யாண கனவுலாம் கண்டுட்டு இருக்காதீங்க, சொல்லிவிட்டேன்.
போ பூமாரி, ஒரே மேரேஜ் ட்ரீமா தான் இருக்குது. கல்யாணம் பண்ற மாதிரி, நீ எங்க வீட்டுக்கு வர்ற மாதிரி.
போதும் போதும் சார், கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? நான் போறேன். நீங்க இனி விட்டா ஏதேதோ பேசிட்டே இருப்பீங்க.
ப்ளீஸ் பூமாரி, கொஞ்ச நேரம் கூட எரியேன். உன் தோல்ல சாஞ்சுக்க போது எவ்வளவு ரிலாக்ஸா இருக்குது தெரியுமா?
இன்னைக்கு காலேஜுக்கு நான் போன மாதிரிதான். போங்க.
பாதையும் தூரம், நான் ஒரு பாரம், என்னை உன் எல்லை வரை கொண்டு செல்வாயா? உடலுக்குள் இருக்கும் உயிர் ஒரு சுமையா, பெண்ணே உன்னை நானும்.